வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. இருமலு ரோகம் என்று தொடங்கக்கூடிய திருப்புகழ் பாடல் 243வது பாடல் இது. திருத்தணிகை முருகனை பற்றியது. வாருங்கள், பொருளை பார்ப்போம். இங்கு இந்த பாடலில் அருணகிரியார் நோய்கள் அணுகாதபடி இருக்க முருகனை வேண்டுகிறார். இந்த காலகட்டத்தில் என்னென்னவெல்லாமோ பெயரை கொண்ட நோய்கள் வருகின்றது அல்லவா? அந்த நோய்களுக்கு எல்லாம் தீர்வு இந்த திருப்புகழை பாடுவது. சில முக்கியமான நோய்களை இங்கு அருணகிரியார் குறிப்பிட்டு கூறுகிறார். இருமல் என்ற நோய், இருமலு ரோக முயலகன் வாதம், எரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகள மாலை இவையோடே பெருவயிறீழை எரிகுலை சூளை பெருவலி வேறு முளநோய்கள். இந்த வரிகள் அனைத்துமே அவர் நோயை பற்றி தான் சொல்கிறார். இருமல்னு நமக்கு வரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற இருமல் நோயானது, முயலகன் அப்படின்னு சொல்லக்கூடிய வலிப்பு நோயானது, வாதத்தால் ஏற்படுற வாத நோய், மூக்கு எரிச்சல் இருக்கும் இல்லையா, அதனால் எரியும் குணமுள்ள மூக்கு நோய், நிறைய அந்த மாதிரி விஷ நோய்கள்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரி விஷ நோய்கள், நீரிழிவு நோய், இந்த காலகட்டத்தில் ரொம்ப பிரசித்தமாக பேசப்படுற நீரிழிவு நோய், நீங்காத தலைவலி, ரத்தம் கம்மியாக போச்சுன்னாக்கா நம்ம உடம்புல சோகை ஏற்படும் இல்லையா, அந்த இரத்த சோகை, கழுத்தை சுற்றி உண்டாகும் மாலை போன்ற புண், அதை மாதிரி இருக்கிற நோய், இவற்றோட மகோதர நோய் அப்படிங்கிறது, நுரையீரல்லலாம் அந்த கோழை கட்டி அந்த நோய் உண்டாகும், அந்த மாதிரி இருக்கிற நோய்கள், கோழை நோய், நெஞ்சு எரியும் நோய், நெஞ்செரிச்சல் நிறையா பேருக்கு ஏற்படக்கூடிய நோய் அல்லவா நெஞ்செரிச்சல், தீராத வயிற்று வலி, வயிற்று வலியால் அவதிப்படுறவர்கள் பல பேர், அதை மாதிரி இருக்கிற அந்த வயிற்று வலி, அதை மாதிரி இருக்க எல்லா நோயுமே, பெருவலியுடன் கூடிய பிற நோய்கள் எல்லாமே பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உனது தாள்கள் அருள்வாயே. இந்த ஒரு பிறவிக்கு மட்டும் அருணகிரியார் பேசலைங்க, வரப்போகிற எல்லா பிறவிக்குமே அவர் சேர்த்தே சொல்கிறார். ஒவ்வொரு பிறவிலும் என்னை இந்த நோயெல்லாம் பீடிக்காதபடி அணுகாதபடி இருக்கிறதுக்கு நீ வந்து உன்னை தந்தருளணும் அப்படின்னு கேட்குறார். என்ன தந்தருளணும்னு கேட்குறாள்னாக்க, உன்னுடைய திருவடிகளை தந்து அருள்வாயாக அப்படின்னு கேட்குறார். முருகனோட திருவடிகள் இருக்கிற இடத்துல நோய்கள் அண்டுமா? வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வருமொரு கால வைரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. இங்கு முருகப்பெருமானுடைய போர் திறமையை அவர் கூறுகிறார். அந்த போரின் பொழுது சூரனை அழித்த அந்த போரின் போது உன்னை எதிர்த்து வந்த கோடிக்கணக்கான அசுரர்களின் காலாட்படை, குதிரைப்படை யானைப்படை இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருக்கிற காலாட்படையில் கோடிக்கணக்கில் எதிர்த்து வந்தார்களாம். அவர்கள் எல்லாம் என்ன ஆனார்கள்னாக்க இறந்து போனார்கள். அநேக வீர பாட்டுகளை பாடிக்கொண்டு வந்த நிறைய அந்த வீரமிக்க போர்க்களத்துலலாம் உத்வேகம் வரணுன்னாக்க அந்த வீரமிக்க பாடல்கள்லாம் பாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பாடி வந்த கால பைரவர் போர்க்களத்தில் எப்படி பண்ணுறாருனாக்க நடனம் ஆடுறாராம் அவர்.
शूलटङ्गपाशदण्डपाणिमादिकारणं श्यामकायमादिदेवमक्षरं निरामयं भीमविक्रमं प्रभुं विचित्रताण्डवप्रियं काशिकापुराधिनाथ कालभैरवं भजे.
இந்த பாட்டில் இதை வந்து காலபைரவர் அஷ்டகம் அப்படிங்கிற அஷ்டகத்தில் வரக்கூடிய ஒரு பாடல். இங்கே வந்து காலபைரவர் வந்து எப்படிலாம் வரார், எப்படிலாம் வந்து சூலத்தை ஏந்தி வராருங்கிற இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த பாட்டை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாக்கா நான் உங்களுக்கு லிங்க் தரேன், நீங்கள் அந்த பாட்டை பற்றி போய் பார்க்கலாம். அதை மாதிரி இருக்கிற காலபைரவர் வந்து போர்க்களத்தில் வந்து நடனம் ஆடவும் வடிசுடர் வேலை விடுவோனே, கூர்மையான சுடல் பொருந்திய அந்த ஒளி வந்து அந்த வேலில் வந்து வீசுதான். அது மாதிரி அந்த வேல் வந்து எப்படி இருக்குன்னாக்கா கூர்மையாக இருக்கும். அது மாதிரி கூர்மையாக இருக்கிற வேலை செலுத்தியவனே. தருநிழல் மீதி லுரை முகி லூர்தி தரு திரு மாதின் மணவாளா. கற்பக விருட்சம், அதாவது கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய மரமானது எது? கற்பக விருட்சம்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த கற்பக விருட்சம் மரத்தின் நிழலில் வசிக்கும் மேக வாகனன் இந்திர பகவான் வளர்த்த அழகிய பெண் யாருனாக்க அந்த தேவயானை தேவி அல்லவா? அவர் அந்த தேவியுடைய மணவாளனே. சலமிடை பூவின் நடுவினில் வீடு தனிமலை மேவு பெருமாளே.
கடலால் சூழப்பட்ட இந்த பூமியில் மத்தியில் சிறப்போடு விளங்கும் எது? திருத்தணி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று அழகாக வர்ணிக்கிறார். அவர் இருக்கக்கூடிய இடத்தையும் வர்ணிக்கிறார் அருணகிரியார். நோயெல்லாம் தீர்க்கும் திருமந்திரமாக இந்த திருப்புகழ் விளங்கும். இந்த பாடலை பாடிவர நோய்கள் அனைத்தும் குணமாகி முருகனின் அருளாசி பெறுவீர்கள்.
இருமலு ரோக முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமேநீ ரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகள மாலை இவையோடே பெருவயிறீளை எரிகுலை சூளை பெருவலி வேறு முளநோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாத படி உனதாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வருமொரு கால வயிரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதிலுரை முகிலூர்தி தரு திருமாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே, தனிமலை மேவு பெருமாளே. பிறவிகள் தோறும் எனை நலியாதபடி உனதாள்கள் அருள்வாயே. தனனனான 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 நனனானா.